செப்டம்பர் மாதம் மிகவும் சிரமத்திற்கு உள்ளாக போகும் 5 ராசிகள் எது அப்படிங்கிறத பற்றி நம்ம இந்த வீடியோவில் விரிவாக தெளிவாக தெரிஞ்சுக்கலாங்க. 2024 ஆண்டின் செப்டம்பர் மாதத்தில் நுழைஞ்சிட்டோம். ஒவ்வொரு மாதமுமே கிரகங்களோட நிலைகள்னால ஒவ்வொரு ராசிகளுக்குமே ஒவ்வொரு மாதிரி இருக்கும். அதில் சிலருக்கு அதிர்ஷ்டமாகவும் இன்னும் சிலருக்கு கஷ்டமாகவும் இருக்குங்க. அந்த வகையில் இந்த செப்டம்பர் மாதம் சில ராசிகளுக்கு ரொம்ப சிரமமாகவும் மன அழுத்தம் நிறைஞ்சதாகவும் இருக்க போகுதுங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு வேலையும் ரொம்ப கவனமாக செய்யணும். பணியிடத்தில் பல சவால்களை சந்திக்க நேரிடும். மொத்தத்தில் செப்டம்பர் மாதம் அப்படின்னா துரதிர்ஷ்டமான மாதமாக இருக்குது. இப்போது எந்த ராசிக்காரவங்களுக்கு செப்டம்பர் மாதம் படுமோசமாக இருக்க போகுது அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்ப்போங்க. மொதல் ராசி எது அப்படின்னா இந்த ரிஷபராசிக்காரவங்க. ரிஷபராசிக்காரவங்களுக்கு செப்டம்பர் மாதமானது கடினமாக இருக்கும். இந்த மாதத்தில் செலவுகள் அதிகரிக்கும். குடும்பத்தில் பிரச்சனையும் அதிகமாக சந்திக்க நேரிடுங்க. இந்த மாதம் டென்ஷன் நிறைஞ்சதாக இருக்கும். தொழில் வியாபாரத்தில் பல்வேறு தடைகளை சந்திக்க நேரிடும். மொத்தத்தில் இந்த மாதம் அப்படின்னு எடுத்துட்டால் கடினமாக இருக்குங்க. அடுத்ததாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மிதுன ராசிக்காரவங்க. செப்டம்பர் மாதமான மிதுன ராசிக்காரவங்களுக்கு கஷ்டமாக இருக்கும் அப்படின்னா இந்த மாதத்தில் எதிரிகளை உங்களை வீழ்த்த சதி தீட்டுவாங்க. அதனால எதிரிகளோட கூடுதல் கவனமாக இருக்கணும். பணியிடத்தில் உங்களுக்கு எதிராக சிலர் சதி செய்யலாம். இந்த மாதம் ஏற்றத்தாழ்வுகள் நிறைஞ்சதாக இருக்கும். உடன் பிறந்தவங்களோட உறவில் விரிசல் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இந்த மாதம் உங்கள் பேச்சை கட்டுப்படுத்த வேணும். இல்லைன்னா பேச்சினால் பல பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்கிறதுக்கான சூழ்நிலையை உருவாக்கி வைப்பீங்க. அடுத்த ராசி அப்படின்னா இந்த கன்னி ராசிக்காரவங்க. கன்னி ராசிக்காரவங்களுக்கு செப்டம்பர் மாதம் சவாலாக இருக்குங்க. வருமானத்தை விட உங்கள் செலவுகள் அதிகமாக இருக்கும். கடன் வாங்குவதை தவிர்த்திடுங்க. இல்லைன்னா கடன் சுமை அதிகரிச்சிடும். எடுக்கும் எந்த ஒரு முடிவையும் கவனமாக சிந்தித்து எடுக்கணும். யாருடைய பேச்சையுமே கேட்டு நடக்காதீங்க. மற்றவங்களோட பேச்சை கேட்டு முடிவெடுக்கதை தவிர்த்துடுங்க. அப்படி நீங்கள் வந்து மற்றவங்களோட பேச்சை கேட்டு முடிவு எடுத்தீங்க அப்படின்னா பெரிய அளவு இழப்புகளை சந்திக்கிறதுக்கான சூழ்நிலை ஏற்படுங்க. அடுத்த ராசி வந்து பார்த்திங்கன்னா இந்த விருச்சிக ராசிக்காரவங்க. விருச்சிக ராசிக்காரவங்களுக்கு செப்டம்பர் மாதம் மன அழுத்தம் நிறைஞ்சதாக இருக்கும். பணிபுரியறவங்களுக்கு தங்களோட வேலை பற்றிய கவலை அதிகரிக்கும். இந்த மாதத்தில் உங்களோட ஒப்படைக்கப்பட்ட வேலைகளை சரியாக செய்து முடிக்க முயற்சிக்கணும். இல்லைன்னா அது உங்கள் வேலைக்கே உழ வச்சிடும். வணிகர்கள் மற்றவங்களை கண்மூடித்தனமாக நம்புவதை தவிர்க்கணும். இந்த மாதத்தில் விபத்து ஏற்பட வாய்ப்பு இருக்குது. வாகனம் ஓட்டும் போது கவனமாக இருக்கணும்.
அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த மகர ராசிக்காரவங்க. மகர ராசிக்காரவங்களுக்கு செப்டம்பர் மாதமானது பிரச்சனைகள் நிறைஞ்சதாக இருக்குது. இம்மாதத்தில் பல வழிகளில் பிரச்சனைகள் உங்களை தேடி வரும். வியாபாரத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். கொஞ்சம் யோசிக்காமல் முதலீடு செய்வதை தவிர்க்கணும். எவர் மீதும் கோபம் கொள்ளாதீங்க. சொந்தமாக தொழில் செய்கிறவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். மற்றவங்களோட வேலைகளை தலையிடுவதை தவிர்க்கணும். இல்லைன்னா பெரிய பிரச்சனையில் சிக்கி அவதிப்படுவீங்க. இதெல்லாம் மனசில் வச்சுட்டு இந்தந்த ராசிக்காரவங்க இந்த மாதம் கவனமாக இருந்தால் பல பிரச்சனைகள்லேருந்து உங்களை நீங்களே காப்பாற்றி கொள்ளலாம் அப்படிங்கிறதுல எந்தவித மாற்றமுமே கிடையாதுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. நன்றி.